Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை வார்த்தை. ஸ்ரீ தத்துவமே கோதா தத்துவமாகும். கோதை என்ற சொல் பல்பொருள் சொல்லாகும். வடமொழியில் இந்த சொல் ஆண்பால் மற்றும் பெண்பால் என இரு பால்களிலும் வரும். கோ என்றால் செல்வம் என்கிற பொருளில் வருகிறது. தா என்கிற சொல் மகிழ்ச்சியினையும் உள்ளக்களிப்பினையும் குறிப்பிடுகிறது. ஆதலால் கோதா என்று ஆண்பாலில் வரும்போது அருளாளன் என்கிற பொருளும் செல்வத் திருமால் என்கிற பொருளிலும் வருகிறது. கோதா என்று பெண்பாலில் எடுத்துக்கொண்டால் உலகத்து உயிர்களுக்கு நன்மையை அளிக்கிறவள் என்று பொருள் கொள்ளலாம். கோ என்பதற்கு பூமி என்கிற பொருளும் உண்டு. அவ்வாறு வைத்துக்கொண்டால் ஆண்பாலில் பூமியின் பாரத்தை குறைத்து தீயவர்களை அழித்த நன்மை புரிந்த கண்ணனையும் கோதா என்று சொல்லலாம். பூமியிலிருந்து தோன்றியதால் ஆண்டாளையும் கோதா என்று சொல்லலாம். கோ என்கிற சொல்லிற்கு மாலை என்கிற பொருளும் உண்டு. கண்ணன் கீதையாகிற சொல்மாலையை தந்தான். கோதையோ இறைவனுக்கு பூமாலையை சூடிக் கொடுத்தாள். கண்ணன் கூறியது கீதோபனிஷத், இவள் பாடியது கோதா உபனிஷத். அந்த உபநிடதத்தின் ஆழ் பொருளையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை ரகசியம் என்று தலைப்பிட்டு ஓர் கதையினையும் கருத்தினையும் புனைந்துள்ளோம். குற்றம் நீக்கி குணங்கொண்டு திருக்கண் சாற்றிட பணிந்து விண்ணப்பிக்கிறோம். நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன் என்ற கோதை நாச்சியாரின் வார்த்தையை மெய்ப்பித்து திருமாலிருஞ்சோலை மலையிலிருந்து வில்லிப்புத்தூர் நோக்கி புறப்பட்ட ராமானுசர் வில்லிப்புத்தூர் திருத்தலத்திற்கு அருகிலே வருகின்ற போது மின்னார் தடமதில் சூழ் வில்லிப்புத்தூர் என்னொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் என்கிற தனியனை அனுசந்தித்து கொண்டே வருகின்ற காலத்தில் ஓர் பெண் பிள்ளை வில்லிப்புத்தூரை விட்டு வெளியேறி கொண்டிருந்தாள். அவளிடம் உடையவர், பெண்ணே, பூமாலையும் பாமாலையும் சூடி கொடுத்தவள் வாழ்கின்ற திருத்தலத்தை தவிர்ந்து எங்கே செல்கிறாய் என்றார். உடனே அப்பெண் பிள்ளை, நாச்சியாரைப் போல் அடியேனுக்கு ஞான பக்தி வைராகியங்கள் உண்டாகவில்லை, ஆதலால் இத்திருத்தல வாசத்திற்கு தகுதி அற்றவள் ஆனேன் சுவாமி என்று உரைத்தாள். இவ்வளவு ஞானத்தோடு பேசுகிறாய், உனக்கென்ன தகுதி இல்லை என்று நினைக்கிறாய்? இல்லை சுவாமி, கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாதவள் ஆனேன், ஆதலால் இவ்வூரை விட்டு செல்கிறேன் என்றாள். அப்படியா, நீ என்ன அறியவில்லை என்று நினைக்கிறாய் சொல் பார்ப்போம் என்றார் ராமானுசர். பெண் பிள்ளை கூறத் தொடங்குகிறாள். வார்த்தை ஒன்று. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அறிவித்தேனோ நாச்சியாரை போலே. எம்பெருமான் ஸ்ரீயப் பதியான சர்வேஸ்வரன். அவனது அருளே நம்மை காக்கிறது. அவனது திருவடிகளை கிட்டி அவன் திருவுள்ளம் மகிழும்படி அடிமை செய்து உகப்பிப்பதே மேலான புருஷார்த்தம், அதாவது பெறக்கூடிய பேறு. அவனே அடைவிக்கும் வழி, அடைந்து அடைவிக்கும் பொருளும் அவனே. இந்த இரண்டு விஷயங்களில் கருத்து வேறுபாடு இல்லை. உபநிடதங்களும் இவற்றையே கூறுகின்றன. இந்த அண்டங்களுக்கெல்லாம் காரணம் நாராயணன் என்கிறது வேதம். வேதம் அனைத்திற்கும் வித்தான திருப்பாவையும் அந்த கருத்துக்களை வெளியிட நாச்சியாரின் திருவாக்கிலே வந்து அமர்ந்தது. நாராயணனே என்றது அதனை உறுதி செய்கிறது. ஜகத்காரணம் பரம்பொருள் என்பதனை நாராயணனே என்கிற சொல் நிலைநாட்டுகிறது. நமக்கு என்றதால் ஆத்மாக்கள் ஒன்றல்ல பலரென்றும் அந்த சேத்தனர்களும் ஆச்சாரியனிட்ட வழக்காய் பிறருக்கு அடிமைப்படாது, பிறரை இனிமையாக கொள்ளாது, எம்பெருமானேயே ஆறாகவும் பேராகவும் பற்றி இருப்பவர்களாய் இருப்பர்கள். அன்றிக்கே ஆச்சாரியனையே உபாயமாகவும் உபேயமாகவும் கொண்டிருப்பவர்கள் என்றும் சொல்லலாம். பறை தருவான் என்றது நித்தியர்களுக்கும் முக்தர்களுக்கும் சம்சாரிகள் முதலான அனைத்து உயிர்களுக்கும் பலன் அளிப்பவன் எம்பெருமானே என்கிறது.
உள்ளுரை பொருள். விசிஷ்டாத்வைத்தமே பரம வைதிக சித்தாந்தமென்றும் இவ்வுலகில் வாழும் மனிதர்கள் அர்ச்சிராதி மார்க்கத்தில் முக்தர்களாய்ச் சென்று நித்திய விபூதியில் கூடியிருந்து ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி நாயகனான ஸ்ரீமன் நாராயணனாகிற பரஞ்சோதியை அடைந்து நித்திய கைங்கரிய பரர்களாய் நித்திய வாழ்வு பெறுதலே ஸ்வரூபமென்றும் அவ்வாழ்வை சம்சார சேத்தனர்கள் பெற வேண்டின் பஞ்சசம்ஸ்கார பூர்வமாக ஆச்சாரிய சம்பந்தமும் அபிமானமும் அவசியம் பெற வேண்டும் என்று சொல்லுகிறது. உபநிடதச் சாயை. போக்தா போக்யம் பிரேரிதாரம் ச மத்வாஜூஷ்டஸ்ததஸ்தேன அமிர்தத்வமேதி. ஸ்வேதாஸ்வதோரம் ஒன்று ஒன்பது. அனுபவிக்கப்படுவதான அச்சேதனத்தையும் உயிரற்ற பொருளையும் அதை அனுபவிப்பவனான ஜீவனையும் இரண்டையும் நியமிப்பவனான பரமாத்மாவையும் அறிந்து அப்பரமாத்மாவினால் அருளப்பெற்று ஜீவன் மோட்சமடைகிறான். இதனை கருத்திற்கொண்டே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிறாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
நாராயண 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 ஓம்.